ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். இதில் பரப்பளவை சதவீதமாக கூறுதல் தலைப்பில் பார்க்கலாம். பரப்பளவு எப்படி நம்ம சதவீதத்தில் எழுதணும்னு எடுத்துக்காட்டு 2.13 படம் பாருங்கள். படம் 2.3இல் நீல வண்ண நிழலிடப்பட்ட பகுதியின் சதவீதம் காண்க. இந்த படம் உங்களுக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அப்போது இது கலர் அடிச்சிருக்காங்கல்ல, இதுக்கு ஆன்சர் எவ்வளோ சதவீதம் வரும், சதவீதத்தில் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு இது பாருங்கள், இதில் எவ்வளோ கலர் அடிச்சிருக்காங்க இது பாருங்கள். முக்கோணம் 4 முக்கோணம் இருக்குது. அதில் 2 முக்கோணம் கலர் அடிக்கல, 2 முக்கோணம் கலர் அடிச்சிருக்காங்க. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னா, படம் 2.3இல் நிழலிடப்பட்ட பகுதியின் பின்னமானது, பின்னம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, மொத்தமாக 4 முக்கோணம் இருக்குது. அதில் 2 அடிச்சிருக்காங்க, 2 அடிக்கல. அப்போது 2 தானே அடிச்சிருக்காங்க. அப்போது இதுக்கு பின்னமானது பார்த்தீங்கன்னா 2/4ன்னு வரும். அப்போ இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 1 2 2 2 2 4. அப்போ என்ன வரும், 1/2. அப்போது படத்தில் பாதி பகுதியானது நீல நிறமாக நிழலிடப்பட்டுள்ளது. அப்போ ஆகவே நிழலிடப்பட்ட பகுதியின் சதவீதம் எவ்வளோ, 1/2 பெருக்கல் 100% வரும். சதவீதமாக மாற்றினா 100ஆல் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், இது 1 2 2 50 2 100. அப்போ என்ன வருது, ஓர் 50 50 வரும். அப்போ எவ்வளோ வருது, 50%. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 50%. அப்போது லாஸ்டில் தேர்ஃபோர் படம் 2.3இல் 50% பகுதி நிழலிடப்பட்டுள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.